அனைவருக்கும் காலை வணக்கம். அக்டோபர் பதினொன்றாம் தேதி அக்டோபர் ப அக்டோபர் பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. தமிழின் முதல் புதின படைப்பாளி மாயூரம் வேதநாயகம் அவர் பிறந்த தினம் இன்று. தமிழின் முதல் புதினத்தை படைத்தவரும் மறுமலர்ச்சி கவிஞரும் சமூக சீர்திருத்தவாதியுமான மாயூரம் வேதநாயகம் பிறந்த தினம் இன்று. இவர் திருச்சி மாவட்டத்தில் குளத்தூரில் பிறந்திருக்கிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறில். தந்தையிடம் கல்வியை தொடங்கியவர். தமிழ் ஆங்கில கல்வியை தியாகராஜ பிள்ளையிடம் தியாகராஜர் என்பவரிடம் பயின்றிருக்கிறார். சிறு வயதிலேயே எழுதுவதில் ஆர்வமும் ஆற்றலும் கொண்டிருந்தார். திருமணம், விருந்தினர் வருகை போன்ற நிகழ் நிகழ்வுகளில் நகைச்சுவை கவிதைகள் எழுதுவார். நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளர், பதிவாளராக பணியாற்றியிருக்கிறார். பின்னர் தரங்கம்பாடியில் முன்சீப் பணியில் சேர்ந்தார். மாயூரம் மாவட்ட முன்சீஃபாக பதிமூணு ஆண்டுகள் பணிபுரிந்ததால் மாயூரம் வேதநாயகம் என்றே அழைக்கப்பட்டார். பின்னாளில் இவ்வூர் பெயர் மருவி, அதாவது இவர் பெயர் மருவி மாயவரம் என்று மருவி தற்போது மயிலாடுதுறை என்று அழைக்கப்படுகிறது. இன்றைக்குமே மாயவரம் மாயவரம்ன்ட்டு கத்துவாங்க தஞ்சாவூரில் பஸ்ஸுக்கு, பஸ்ஸுக்காரங்க கண்டக்டர்லாம் கத்துவாங்க. மாயவரம் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தமிழின் முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரம், என்ன ஒரு சாதி அயோக்கியத்தனம் வருதுன்னு தெரில, படைத்தார். மேலும் பிரதாபர சரித்திரம், அந்த பிரதாப முதலியார் சனியனவே எடுத்து குப்பையில் ஓட்டுருவோம், பிரதாபர சரித்திரம் என்ற நூலை படைத்தார். மேலும் பதினைந்து நூல்கள் எழுதினார். வீணை வாசிப்பதில் வல்லவர். வாழ்க்கை நெறிகள், பொது நீதிகள், பெண் கல்வி, ஒற்றுமை உணர்வு, புதிய சிந்தனைகள், முற்போக்கு கருத்துகள் ஆகியவை இவரது கவிதைகளில் கருப்பொருளாக அமைந்தன. தமிழ் கவிதையில் இந்த பாணி ஒரு புதிய உத்தியாக, முதல் முயற்சியாக கருதப்படுகிறது. சமகால தமிழ் அறிஞர்களான மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், திருவாவடுதுறை மடத்தின் மகா சந்நிதானம், சுப்பிரமணிய தேசிகர், கோபாலகிருஷ்ண பாரதியார் ஆகியோருடன் நல்ல நட்பு கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் சுலக சுதந்திர போர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழுன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு எண்ணூற்றி ஆறில் வந்து வேறொரு இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும், படித்து பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வ அறுபத்தொன்று வரையிலான நீதிமன்ற தீர்ப்புகளை ஆங்கிலத்தில் இருந்து மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரகம் என்று நூலாக வெளியிட்டார். சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலாக வெளியிட்டார். தீர்ப்புகளை முதலில் மொழிபெயர்த்த பெருமைக்குரியவர். சட்ட விதிகளை தொகுத்து ஆங்கிலத்தில் முதலில் வெளியிட்டார். தமிழ் உரைநடையை வளம் பெறச் செய்த முன்னோடிகளில் தலை சிறந்தவராக கருதப்படுகிறார். இவரது கட்டுரைகள் பெண் கல்வி, தாய்மொழி பற்று, கடவுள் பக்தி, நல்லாட்சி, நீதி நூல்கள், மன்னிக்கவும் நீதி பொறுத்துக் கொள்க பொறுத்துக் கொள்க நீதி நெறிகள் என பல அம்சங்களையும் உள்ளடக்கியவை. இவை தமிழில் கட்டுரை இலக்கியத்திற்கு, இலக்கிய வளர்ச்சிக்கு முன்னோடியாக அமைந்தன. பெண் கல்வி குறித்து இவர் எழுதிய கட்டுரைகள் உரைநடை சிறப்புக்கு சான்றாக விளங்குகின்றன. மாயவரத்தில் பெண்கள் பள்ளியை தொடங்கினார். இது தமிழகத்தில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட முதல் பள்ளி. கிறிஸ்தவ வழிபாட்டு பாடல்கள் கிரேக்கம், லத்தீன், ஆங்கில மொழிகளிலேயே இருந்தன. தமிழ் கிறிஸ்தவர்கள் தமிழிலேயே உணர்ந்து வழிபட வேண்டும் என விரும்பினார். திருவருள் மாலை, திருவருள் அந்தாதி, தேவமாதா அந்தாதி, தேவதோத்திர மாலை, பெரியநாயகி அம்மை பதிகம் என போன்ற பல கிறிஸ்துவ இலக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து படைத்தார். தமிழகத்தில் பஞ்சம் ஏற்பட்ட போது தன் சொத்துக்கள் அனைத்தையும் தானமாக வழங்கினார். குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை கடுமையாக எதிர்த்தார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் திருப்புமுனையை ஏற்படுத்தியவர். மறுமலர்ச்சி கவிஞர், சமூக சீர்திருத்தவாதி என போற்றப்படும் வேதநாயகம் பிள்ளை. ஐயோ கடவுளே, மாதுரம் வேதநாயகனார். அறுபத்தி மூணு வயசு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போது காங்கிரஸ் தொடங்கி நாலு வருஷம் கழிச்சு இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு இலக்கிய மற்றும் சட்டம் படித்த ஆளுமையை நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.